ஊவா மாகாணத்தின் மொனராகலை மாவட்டத்தில் மாணிக்க கங்கை கரையில் அமைந்துள்ள பழம்பெரும் முருகன் ஆலயம் கதிர்காமமாகும். இலங்கையில் உள்ள எந்த ஆலயத்திற்கும் இல்லாத வகையில் இலங்கை தீவின் வடக்கிலிருந்து தெற்கு வரை மிக நீண்ட ஒரு புனித பாத யாத்திரை இத்தலத்திற்கு மேற்கொள்ளப்படுகின்றது. கதிர்காமத்து வருடாந்த உற்சவம் ஆடி மாதத்தில் 15 நாட்கள் நடைபெறுகின்றது. அந்த உற்சவத்தில் கலந்து முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக நாட்டின் பல பாகங்களிலிருந்து முருக பக்தர்கள் யாத்திரை மேற்கொள்வர். இவ்வாலயம் 2500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்டதாக காணப்படுகின்றது. எல்லாள மன்னனை போரில் வென்ற துட்டகைமுனு மன்னன் இவ்வாலயத்தில் தன் நேர்த்திகளை நிறைவேற்றியதாக மகாவம்சம் எனும் வரலாற்று நூல் கூறுகின்றது. இவ்வாலயத்தின் கருவறை திரையால் மூடப்பட்டு காணப்படும். பூசாரியை தவிர வேறு யாரும் உட்செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. பூசாரி பக்தி சிரத்தையுடன் வாய்கட்டி பூசை செய்வார். திருவிழா காலங்களில் உள்ளிருக்கும் யந்திர தகட்டை வெள்ளை துணியால் மூடி பேழையொன்றில் வைத்து யானை மீது ஊர்வலமாக எடுத்துச் செல்வர். இங்கு பிள்ளையார், தெய்வானை, வள்ளி ஆகியோருக்கு தனித்தனி கோயில்கள் காணப்படுகின்றன. தீர்த்தம் மாணிக்க கங்கையாகும். கதிர்காம ஆலயத்திற்கு செல்பவர்கள் செல்ல கதிர்காமத்திற்கு சென்று வருவது வழமையாகும். அடியார்கள் தங்குவதற்கு பல மடங்களும் இங்கு காணப்படுகின்றது. கதிரமலையைச் சூழ பல சித்தர்களின் குகைகளும் சமாதி கோயில்களும் காணப்படுகின்றன. கதிர்காமத்தில் அநேகர் கற்பூரச் சட்டி எடுத்து தம் நேர்த்திகளை நிறைவேற்றுவர். இதனால் இம்முருகனை கற்பூர கந்தன் என்று அழைப்பர். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் கதிர்காம தலத்தை சிறப்பித்து பாடியுள்ளார். நம் நாட்டைச் சேர்ந்த நாவலியூர் சோமசுந்தர புலவரும் கதிரமலை காணாத கண்ணென்ன கண்ணோ, கற்பூர ஒளி காண கண்ணென்ன கண்ணோ என பாடியுள்ளார். கதிர்காம கந்தனை தரிசிப்பதற்காக நாட்டின் பல பாகங்களிலிருந்து முருக பக்தர்கள் பாத யாத்திரை மேற்கொள்வர். குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு முதலான பிரதேசங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை மேற்கொள்கின்றனர். மட்டக்களப்பிலிருந்து செல்வோர் கொடியேற்றத்திற்கு 10 நாட்கள் முன்னர் தமது பாத யாத்திரையை ஆரம்பிப்பர். யாழ்ப்பாணத்து அடியார்கள் கொடியேற்றத்திற்கு 3 மாதங்களுக்கு முன் தமது பாத யாத்திரையை ஆரம்பிப்பர். யாழ்ப்பாணத்தில் செல்வ சந்நிதி முருகன் ஆலயத்தில் பாத யாத்திரை ஆரம்பமாகும். வற்றாப்பளை கண்ணகையம்மன் ஆலயம், திருகோணமலை வெருகல் முருகன் ஆலயம், மட்டக்களப்பு சித்தாண்டி முருகன் ஆலயம், மாமாங்க பிள்ளையார் ஆலயம், கழுதாவளை பிள்ளையார் ஆலயம், திருக்கோவில் முருகன் ஆலயம், உகந்தை முருகன் ஆலயம் முதலான தலங்களில் அடியார்கள் தங்கி தம் பாத யாத்திரையை தொடர்வர். இப்புனித பாத யாத்திரையில் செல்வ சந்நிதி முதல் பாணமை வரையான 510 கிலோமீட்டர் தூர பயணம் குடியிருப்புகளை ஊடுருத்துச் செல்கின்றது. எஞ்சிய 90 கிலோமீட்டர் தூரம் அடர்ந்த வனப்பிரதேசமாகும். இது குமண, யாழ, கட்டகாமம், கதிர்காமம் ஆகிய அடர்ந்த காடுகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட பெல் ஐக்கான் வரும், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.